நமது மனித வாழ்க்கையினுடைய நிலைகளில் சில பழக்க வழக்கங்கள் எல்லோரும் செய்வதைத்தான் நானும் செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அப்படிப்பட்ட சில இயக்கங்கள் நம்மை எந்த எல்லைக்கு கடைசியில் அழைத்து செல்லும், அதை சென்று நம்மை இருளான நிலைகளுக்கு நம்மை அங்கே அந்த வழி இருள் சூழ்ந்த நிலைகளாக அது கொண்டு சென்றுவிடும் என்பதை உணர்த்துவதற்குத்தான் குரு இந்த உபதேசத்தில் அதை உணர்த்துகின்றார்கள். அதாவது நாம் செய்யக்கூடிய தவறுகளை மறைக்கப்படும் பொழுது அதிலே தீமையான விளைவுகள் தான் வரும், அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று குரு இதிலே நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். ஆக மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் எல்லோரும் அன்புடன் பண்புடன் பழகுகிறோம், எல்லாம் பேசுகிறோம், வைக்கின்றோம். இருந்தாலும் அவர் நெருங்கியவர்களாக இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள் நம்முடைய செயல்பாடுகள் வெளியிலே தெரியாதபடி நம்மை அறியாமலே குறைகளை வளர்த்துக் கொள்கின்றோம். ஆனால் வெளியிலே பேசும் பொழுதோ அல்லது மற்றவரிடமோ எனக்கும் அவருக்கும் ஒரு குறையும் இல்லை என்று நாம் மறைத்து பேசுவோம். அதாவது உள்ளுக்குள்ளே ஒன்றும் வெளியிலே ஒன்றும் வைத்து இப்படி செயல்படுவோம். ஆனாலும் எங்கே யாரிடம் எதை பற்றி எப்படி மறைத்தாலும் நம் உயிருக்குள் உயிரான ஈசனிடம் அதை மறைக்க முடியாது. ஏனென்றால் ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் ஒரு தவறு செய்துவிட்டோம். நாம் செய்த தவறு மற்றவருக்கு தெரிந்தால் நம்மை குற்றவாளியாக பார்ப்பார்களே, குற்றவாளியாக்கி விடுவார்களே, தவறாக எண்ணுவார்களே என்று அப்படிப்பட்ட நிலைகளுக்கு செல்லக்கூடாது என்பதற்காக இது போன்ற நிலைகளை நாம் பொய் சொல்லி மறைத்து விடுவோம். எல்லோரும் இப்படித்தான் செய்கின்றார்கள், அதனால்தான் நானும் இதை செய்கிறேன் என்று சொல்லுவோம். ஆனால் மறைத்தால் இந்த மறைக்கக்கூடிய உணர்வுகளை நமக்குள் வளர்க்க வளர்க்க நாம் வளர்க்க வேண்டிய உண்மையையே நல்ல உணர்வுகளை மறைக்கக்கூடிய நிலைகளுக்கு அது இந்த வளர்ச்சி கொண்டு வந்துவிடும். அப்படி மறைக்கக்கூடிய நிலை வளர்க்கப்படும் போது இருள் சூழும் நிலையிலே வரும், சூனிய நிலைகளாக வளரும், நம் நல்ல சிந்தனையை சிந்திக்கக்கூடிய திறனை இழக்கச் செய்துவிடும். கடைசியில் மொத்தமாக எல்லாமே இருள் சூழ் நிலையாகிவிடும். ஆனால் நாம் தவறு செய்தோமா என்றால் இல்லை. நுகர்ந்த உணர்வுகள், சந்தர்ப்பம், சூழ்நிலை இப்படியெல்லாம் அந்த உணர்ச்சியை ஊட்டி நம்மை இயக்கி விடுகின்றது. அதன் செயலாகவே நம்மை கொண்டு சென்று விடுகின்றது. அப்பொழுது இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆக இதை அடக்கக்கூடிய ஆறாதறிவை கொண்டு மாற்றி அமைக்கக்கூடிய நிலையில் நாம் செயல்படுத்த வேண்டும். அதற்குத்தான் விநாயகர் கையிலே அங்குசத்தை வைத்து காட்டியிருக்கின்றார்கள். நாம் நுகர்ந்த உணர்வுகள் அதன் உணர்ச்சிகளை ஊட்டி தவறான பாதைகளுக்கு செல்லும் உணர்ச்சிகளை ஊட்டி நம்மை அழைத்துச் செல்லும் அதுபோன்ற இருளான இயக்கத்தின் நிலையை மாற்றிட நம் ஆறாவது அறிவின் துணை கொண்டு அருள் மகரிஷிகளின் அருள்சக்திகளை நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் மகரிஷி உணர்வை ஏங்கி எடுத்து அதை அடக்க வேண்டும். அதனால் ஆறாவது அறிவை கார்த்திகேயா சேனாதிபதி என்று காட்டுகின்றார்கள். ஆக மகரிஷியின் அருள் சக்திகளை நாம் நுகர்வோம் என்றால் நம்மை அறியாமல் அந்த சந்தர்ப்பத்தில் நுகர்ந்த உணர்வுகள், அந்த தவறு செய்யும் உணர்வுகளை அது அடக்கி விடுகின்றது. இதை இப்படியே நாம் பழக்கத்திற்கு கொண்டு வந்து அந்த மகிழ்ச்சி உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து இதை அடக்கும் ஒரு பழக்கத்திற்கு வந்துவிட்டால் எப்பொழுது அந்த உணர்வுகள் நம்மை அறியாமலே தவறு செய்ய அல்லது மறைக்க தூண்டினாலும் அடுத்த கணம் இந்த மகரிஷியின் அருள் உணர்வை இணைத்தே அந்த உணர்வின் தன்மை குணமாக எடுக்கும் ஒளியான அணுக்களாக அதை மாற்றிக்கொள்ள முடியும். சந்தர்ப்பம் இயக்கி அது வழி செல்வதை குருநாதர் இங்கே மகரிஷி உணர்வை நினைவுபடுத்தி அந்த நேரத்தில் அதை இணைத்து இந்த உணர்வின் இயக்கத்தை மகரிஷி உணர்வு கலந்ததாக மாற்றும்படி சொல்லுகின்றார். அப்பொழுது அந்த மறைக்கக்கூடிய நிலையோ அல்லது தவறு செய்யக்கூடிய நிலையிலையோ அல்லது தவறான வழியிலே அடுத்தடுத்து நம்மை அதன் வழி இயக்கச் செய்யும் நிலையிலிருந்து தடுக்கக்கூடிய அணுக்களாக இது விளையும். ஆக இப்படிப்பட்ட அருள் மகிழ்ச்சி உணர்வு நமக்குள் விளைந்தால் அந்த இருளை போக்கும், நம் மனதை தூய்மையாக்கும், மனநோயாகவோ உடல் நோயாகவோ நம்மை மாற்றாது. அந்த நேரத்திலே நாம் மகர்ஷியோடு இணைந்து அதை வெட்ட வெளிச்சமாக்கி விடுகின்றோம். ஆக இருளான மறையக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை வெளிச்சமாக மகர்ஷிகள் ஞானிகளிடம் தெரியப்படுத்தி அதை அருள் உணர்வோடு கலந்து செயல்படுத்தப்படும் பொழுது நம்மை அது தெளிந்த நிலைகளாக அடுத்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் தெளிவான நிலையில் கொண்டு பொருளறிந்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலாக வரும். இதெல்லாம் இந்த வாழ்க்கையில நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக எல்லோரும் செய்வது என்று நாம் அந்த வழியிலே போய்விடாதபடி ஞானிகள் காட்டிய வழியிலே நாம் அந்த அல்வழி வாழ்வதற்கு இதையெல்லாம் நாம் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்பதை குருநாதர் இந்த உபதேச வாயிலாக நமக்கு உணர்த்துகின்றார்கள்.